இது தேவையுடைய மக்களையும் தேவையை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு உறவு பாலமாக செயற்படும் ஒரு திட்டம்தான். எனவே அன்பானவர்களே, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேர்லையும் யாரோ ஒரு ஏழையுடைய பசியாற்றப்படும், தேவைகள் நிறைவேற்றப்படும் என்பதை மனதில் கொண்டு முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ணுங்க என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.
பாருங்க, அமைதியை ஓடக்கூடிய இந்த ஆறு தான் சென்ற வியாழக்கிழமை அந்த கனமழையினால எடுத்த வெள்ளப்பெருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு நாடு பூராவும் இன்றைக்கு நாடு பூராவும் இந்த அனர்த்தத்தினால அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வாங்க உள்ளுக்கு போவோம். உண்மையிலே இந்த மக்கள் எல்லாரும் துவா செய்யுங்க.
நீங்கள் போவானா இப்போ?
உண்மையிலே இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கணும், நல்ல ஒரு நிலைமை உண்டாகணும் என்று சரி எல்லாரும் துவா கேளுங்க. அல்லாஹ் அக்பர். இந்த நேரத்துல தான் நீங்க உதவி செய்யணும் கட்டாயம். உங்களால முடியுமான ஒரு நூறு ரூபா கொடுத்தாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ்வோட பொருளாதாரத்துல குடும்பங்கள் உதவி செய்வான். இந்த பாருங்க, இந்த வீட்டுல போவேல அமெரிக்கா அவ்வளவு சகதி. இந்த இடத்துல அவ்வளவு கண்ணியமா வாழ்ந்தவங்க இன்றைக்கு ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுக்கலாம். கூரைகள், இந்த வீடுகள், இந்த பகுதி போகாம எனக்கு என்ன நடக்குன்னு தெரியாது.
எங்களோட தொடர்பு கொண்டீங்க மாஷா அல்லான்னு ஒரு ரெண்டு மணி அளவில். அந்த நேரம் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொன்னேன். அந்த அடிப்படையில் நீங்கள் கேட்ட குரூப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி போட்டு தேவையான ரெக்கார்டிங் எல்லாம் அனுப்பியிருக்கிறோம். இது மாஷா அல்லாண்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கி நைன்டி லேக்ஸில் சாமான் கொடுக்கறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த நைன்டி லேக்ஸும் வந்து நாங்கள் இப்போ கடனாக தான் எடுத்து கொடுக்குறோம். நான் ஒரு விஷயத்தை சொன்னேன் என்னன்னு கேட்டால், அந்த ஆட்களை இப்போ குடியிருக்க நாங்கள் அனுப்ப வேண்டும். ஏன்னா அவங்கள இவ்வளோ நாள் வச்சு கொண்டு இருக்கே அவங்களுக்கு இனி அவங்களோட அடிப்படை தேவைகள் உண்டாக்கி அவங்களோட சொந்த வீட்டுக்கு போனால் அவங்களோட வேலைகள் செய்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் டீம் ஒர்க் பண்ணி இந்த ரவுண்டுக்குள்ள பகுதிகளில் இருக்கிற ஆட்கள் வரையும் கொண்டாந்து அவங்க அவங்களோட சு- சுய விருப்பத்தோடு வந்திருக்கிறாங்க. இந்த பதுளை மக்களுக்கு அந்த ஊர்கள் க்ளீன் பண்ணுற வேலை செய்து.
தேவை தலைவர் சொன்ன மாதிரி முதற்கட்ட ஒரு தேவை தான் இது. அந்த மக்களை குடியிருப்பாட்டுறதுக்கு உண்டான ஒரு தேவை. நீங்க அந்த போட்டோஸ் உங்களுக்கு நாங்கள் முன்வைப்போம், நீங்க எப்படி அந்த நிலைமை இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்வீங்க. மக்களுக்கு இன்னும் நாங்கள் நினைக்கிறோம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு கிழமையாவது போகும், ஓரளவாவது அவங்க வீடுகளுக்குள்ள செட்டில் ஆகுறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடு எடுத்து பார்த்துன்னு சொன்னாலும் ரெண்டு அடி மூணு அடி நாலு அடி மண் சேர நிறைஞ்சிருக்கு. வீடுகள் எந்த சாமானும் இல்லை, பெட்ஷீட் இல்லை, அது மாதிரி மெட்ரஸ் இல்லை, தலவாணி இல்லை, உடுக்கிறது உடுப்பு இல்லை. ஒரு பரிதாபமான அறவே எதுவுமே இல்லாத ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. எதுவுமே இல்லாத ஒரு நிலைப்பாடு இன்னொன்று இருக்குது. அப்போ அவங்களுக்கு நாங்கள் உள்ளுக்கு அவங்கள என்டர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அடிப்படை முயற்சி, அவங்க போகிறதோடு அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடு தான் மாஷாலன் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சத்தினுடைய ஒரு ஏற்பாடு. அதில் பெரும்பான்மையான பகுதி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க. அது மாதிரி எங்கட பதில் இருக்கக்கூடிய மாஷாலான்னு சொல்லி தொழிலதிபர், முக்கியமான ஒரு வியாபாரி, அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் அவர் தராரு. அந்த மாதிரி மஹல்லா ஊர் ஜெம்மிகள் சொல்லி ஒரு அமௌண்ட் இப்போதைக்கு சேர்க்கப்பட்டு இதெல்லாம் சேர்த்து தான் மாஷாலன்னு சொல்லி தொண்ணூறு லட்சத்துடைய ஒரு ப்ரொஜெக்ட் வந்து மாஷாலன்னு சொல்லி இப்போ நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்துக்கும் இஹ்லாஸ் நசீபாக்கணும். மெயினாக முஸ்லீம்கள் என்று சொல்லி இல்லாம மூவின மக்கள், மற்ற மற்ற மத சமூகத்தினர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த முயற்சி செய்து கொண்டு இருக்குது. முஸ்லீம்களை மட்டும் டார்கெட் பண்ணி இல்லை, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் இருக்கிறாங்க, பௌத்தர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இந்துக்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு அதாவது மக்கள் என்ற ரீதியில தான் இந்த சேவை செய்யப்படுது. தனியாக ஒரு இனத்தை மட்டும் டார்கெட் பண்ணி நாங்கள் செய்யலை. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னாலேயும் அடிக்கடி இந்த உதவிகள் என்றது மாஷா அல்லாஹ் கட்டாயம். அல்லாஹ் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள் சந்தோஷங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்டாக்குவான். மென்மேலும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொள்றோம். ஏன்னா இன்னும் நிறைய தேவைகள் இருக்குது. இதுக்கு.
இது போன்ற உன்னதமான தேவையுள்ள மக்களை அடையாளம் கண்டு தெளிவான ஆதாரங்களோடு மக்களுக்கு அதை சமர்ப்பித்து நாளை மஹ்ஷரில் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷில் நிழல் தரக்கூடிய அந்த உன்னதமான சதக்காவுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள ஏராளமான எங்களுடைய வெளிநாடுகளிலிருந்து இரவு பகலாக தூக்கம் முழித்து இந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்று ஆர்வமாக அல்லாஹ்வுக்காக என்ற இஹ்லாசோடு காத்திருக்கின்ற அந்த நல்ல உள்ளங்களுக்கு இவ்வாறுபட்ட தேவையுள்ளவர்களையும் அந்த பகுதியில் சேவை செய்யக்கூடிய மஸ்ஜிதையும் இணைக்கும் அந்த உயரிய பணிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி நீங்களும் உறுதுணையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் கேள்விகளாக இருந்தாலும் உடனே தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த சதக்காக்களை அவசரமாக கொண்டு சேர்த்து அந்த அவதிப்படும் அந்த குடும்பங்களுக்கு உங்களால் முடிந்ததை கொண்டு உதவுங்கள்.